யாருக்கு இளைப்பாறுதல் தேவை அப்படின்னீங்கன்னா எல்லாருக்கும் தேவை. யாருக்கு அப்படின்னா சொல்லுங்க, யாரெல்லாம் வருத்தமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இளைப்பாறுதல் தேவை. புரியுதுங்களா? ஆமாம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். கையை தட்டி. உங்களுக்கு இளைப்பாறுதல் வேணும்னா என்ன பண்ணணும்? ஏசப்பா கிட்ட வந்துட வேண்டியதான். உம் கிருபை எனக்கு போதுமையா, வேறொன்றும் எனக்கு வேண்டாமையா. புரியுதுங்களா? வருத்தமாக இருக்கிறீங்களா? உங்களுக்கு இளைப்பாறுதல் கண்டிப்பாக தேவை. ஆமாம். வருத்தம் எப்போ வரும்? எனக்கெல்லாம் வருத்தமே வராது அப்படின்றீங்களா? இந்த பூச்சாண்டிலாம் நம்மகிட்ட காட்டக்கூடாது. சரி சொல்கிறேன் வருத்தம் எங்கே வரும்ன்ட்டு. பஸ்ஸில் போயிட்டுருக்கிறீங்க, நல்லா கொஞ்சம் பஸ்ஸில் போயிட்டுருக்கிறீங்க. ஆமாம். கண்டக்டர் சொல்லுவார், தள்ளி போம்மா, கொஞ்சம் ஓரம் பண்ணலுமா, இலவச பேருந்து, இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை அப்படிம்பா. புரியுதா? டிக்கெட்டை கேட்டு வாங்க மாட்டீங்களா அப்படிம்பா. ஆமாம், வருத்தப்பட்டுருவீங்க. ட்ரெயினில் போயிட்டுருப்பீங்க, திடீர்னு நல்ல ரஷ்ஷாக இருக்கும் கூட்டத்தில், யாருக்காலேயே தெரியாமல் மிதிச்சிருவீங்க, தெரியாமல் தான் மிதிச்சிருப்பீங்க, அவ்வளோதான். நீலாம் ஒரு பொம்பளையம்மா அப்படின்றாங்க, நீலாம் ஒரு ஆளாயா அப்படின்றாங்க. ஆமாம், தெரியாமல் கூட்ட நெரிசல் இடிச்சிருப்பீங்க. பொம்பளையால் இடிச்சிட்டே இருக்கு அப்படின்றாங்க. அப்படியே அப்செட் ஆயிரு. நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளை, உங்கள் மனசில் அந்த நோக்கமே கிடையாது. புரியுதா? டக்குன்னு வருத்தம் வந்துடும். கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு யாராவது கேட்டால், ஆஃபீஸில் சீனியர் கேட்டார்னா, என்ன வேலை நீங்கள், என்ன கொஞ்சமாக அறிவு இருக்கான்னு கேட்டால் இளைப்பாறுதல் காணாமல் போயிடும், வருத்தம் வந்துடும். புரியுதுங்களா? ஆமாம். வேலையில், கிளாஸில், ஸ்கூலில், ஆமாம், என்ன நீ எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்ய முடியுமா? இல்லை, ஏதாவது ஒரு இடத்துல கோட்டை விட்டுருவோம். அப்போ கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மொதல் வேலை டீச்சர்ஸ் எல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படிம்பாங்க. அவ்வளோதான், அப்செட் ஆயிடுவீங்க. ஆமாம். சரி, இன்னும் பிள்ளைங்க அப்படியே அங்கே ஒரு டீச்சர்கிட்ட ஏச்ச வாங்கி அழுதுகிட்டு, சில பிள்ளைகளுக்கெல்லாம் தாங்க முடியாது, சொல்ல பொறுக்காது. வீட்டுக்கு வந்தால், ஆமாம், வீட்டுக்கு வந்து அப்படியே பேக்கை தூக்கி அப்படியே வச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்கும். உடனே அம்மா வந்து சொல்லுவாப்புல, பேக்கை எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன், இங்கே வைக்காத வைக்காத, அங்கே கொண்டு வையி வையின்னு, கொஞ்சமாவது அறிவு இருக்காம்பாங்க. முடிச்சு போச்சு. தேவனை ரட்சிக்கப்பட்ட பிள்ளைக்கு வர்ற கஷ்டம். புரியுதுங்களா? வருத்தம் எப்போனாலும் வந்துடும், கண்ணிமைக்கு நேரத்தில் வந்துடும், கடினமான வார்த்தையின் மூலமாக வந்துடும். புரியுதுங்களா? அப்போது ஆமாம், வருத்தப்பட்டு அது பாரமாக மாறிடும். என்னை இப்படி சொல்லிட்டாங்களே, என்னை இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு. யாராவது நான் வருத்தமே பட மாட்டேன்னு இருக்கீங்களா? இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே இயேசுவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டவங்களாம் கிடையாது. ஆண்டவர் அறியாதவங்க இருக்காங்க, ஆண்டவர் தெரியாதவங்க இருக்கிறாங்க. புரியுதுங்களா? ஆமாம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். கையை தட்டி. இளைப்பாறுதல் இயேசுவிடம் தான் உண்டு. ஆமேன். வருத்தம் வர்றது சகஜம்.
ஆனா அவர் சமூகத்தை வந்துட்டீங்கன்னா காணாம ஆக்கி விட்டுருவார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென், ஹல்லேலூயா. ஆமா, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். ரொம்ப முக்கியம். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். கையை தட்டி ஆமேன். பிரச்சனை எங்க வரும் தெரியுமா? ஆத்துமால வரும். அதான் நான் சொன்னேன், மனசுல வரும். இந்த உலகத்துல யோசுவா வந்தாரு, மோசே வந்தாரு, தாவீது வந்தாரு, தானியேல் வந்தாரு, எத்தனையோ பேர் வந்தாங்க. யாராலையும் ஜனங்களை இளைப்பாறுதலுக்குள்ள கொண்டு போக முடியாது, கொண்டு போகலை. அதனால பழைய உடன்படிக்கையில நீங்க பாத்தீங்கன்னா இளைப்பாறுதலே கிடையாது. புதிய உடன்படிக்கையில மட்டும்தான் இளைப்பாறுதல். அந்த இளைப்பாறுதல் இயேசு கிட்ட மட்டும்தான் உண்டு. அதுக்கு பேர் தான் நான் காலையிலே சொன்னேன், சமாதானம். ஆமா, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு விட்டு போகிறேன்னு சொன்னார். இயேசு கிறிஸ்து சமாதானத்தோடு இருந்தார். நல்லா புரிஞ்சுக்குவாங்க, இளைப்பாறுதலுக்கும் சமாதானத்துக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நான் காட்டுறேன். ஏசப்பா சீசர்களும் படகுல போயிட்டு இருக்கிறாங்க. என்ன ஆகுது? காத்து பயங்கரமா அடிக்குது, கடல் கொந்தளிக்குது. என்ன நடக்குது? பயங்கரமா அசையுது. ஆமா, சீசர்கள் என்ன பண்ணாங்க? இளைப்பாறுதல் இல்லை, சமாதானம் இல்லை. உடனே பயப்படுறாங்க. போதகரே மடிந்து போகிறோம், கவலை இல்லையா, கவலை இல்லையா, அக்கறை இல்லையா அப்படின்றாங்க. அவர் எந்திரிச்சு ஆமா அப்படியே மெதுவா அடக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டார். புரியுதுங்களா? ரொம்ப பதட்டம் அடையலை, இளைப்பாறுதலே இருந்தார். அவ்வளோ சமாதானத்துல இருந்தார். அதான் சொன்னார், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறேன், அது உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல. இந்த உலகம் ஒரு சமாதானத்தை தரும், அது டெம்பரவரி, அது இளைப்பாறுதல் கிடையாது. ஏசப்பா உங்களுக்கு ஒரு சமாதானத்தை தருவார் பாருங்க, அது இளைப்பாறுதல், அது நித்திய நித்தியமா இருக்கும். எத்தனை பேர் புரியுது? ஆமென், ஹல்லேலூயா. இப்ப இளைப்பாறுதல் அப்படின்னா ஏசப்பாட்ட மட்டும்தான் உண்டு, இது கிருபையில தான் உண்டு. கர்த்தரா இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்ட நீங்க இப்போ இதே வர நீங்க புதிய உடன்படிக்கையில இருக்கிறீங்க, கிறிஸ்துவின் அன்புல நிரம்பி இருக்கிறீங்க. நீங்க அவருடைய நுகத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அவர் என்ன பண்ணாரு? சிலுவையிலையும் உம் கிருபை எனக்கு போதுமையா, வேறொன்றும் எனக்கு வேண்டாமையா. சிலுவையில் அடிக்கிறாங்க. ஆமா, சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடி அடிக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க, கன்னத்துல அடிச்சுட்டு ஆமா ஞான திருஷ்டி மூலமா கண்டுபிடி, தீர்க்கதரிசி தானே அப்படின்லாம் கிண்டல் பண்றாங்க. அவரு கிருபை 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 சமாதானமா இருந்தார், இளைப்பாறுதல் இருந்தார். தொங்க விட்டாச்சு சிலுவையில. ஒவ்வொருத்தரும் பரியாசம் பண்றாங்க, கள்ளம் கூட பரியாசம் பண்றான், கிண்டல் பண்றான். அப்பவும் இளைப்பாறுதலே இருந்தார், கடைசி வரைக்கும் இளைப்பாறுதல் இருந்தார், சமாதானத்தோடு இருந்தார். புரியுதுங்களா? ஆமாம். ஏன்னா அவர் அப்படி மன்னிக்க கற்றுக்கொண்டு இருந்தார், பிதா கிட்ட அப்படி மன்னிக்கிறவராக இருந்தார். இப்ப வேதம் சொல்லுது, ஆம், ஒருவன் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல அவர் சிலுவையில தன்னை அறைந்தவர்களையும் மன்னித்தாரே. எத்தனை புரியுது? அதே போல நீங்களும் பிறரை மன்னியுங்கள். கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல மன்னியுங்கள், கிறிஸ்து உங்களை அன்பு கூர்ந்தது போல அன்பு கூறுங்கன்னு சொன்ன உடனே இதே மாதிரி ஸ்தேவானுக்கு சம்பவம் நடக்குது. கல்லை வச்சு எறிகிறாங்க, என்னெல்லாமோ பேசுறாங்க. புரியுதுங்களா? அவன் கள்ள ஊழியக்காரன் நினைச்சு அவன் மேல கல்லை எரிஞ்சு அவதூறா பேசி கொல்றான், கொல்ல பார்க்காங்க. அப்ப சொன்னான், பிதாவை இவர்களை மன்னிங்க. எத்தனை பேர் புரியுது? நான் சொல்றது புரிஞ்சிட்டுனா ரொம்ப முக்கியம். இதுதான் இளைப்பாறுதல். புரியுதுங்களா? ஆமா, அந்த சூழ்நிலையிலும் ஒரு மனுஷன் மன்னிச்சான் பாருங்க, இயேசு வாழ்ந்தது போல. இப்ப புரியுதா இளைப்பாறுதல் எங்க வருதுன்னு? இயேசுகிட்ட தான் உண்டு. இயேசப்பாவுடைய குணாதிசயங்கள் நமக்குள்ள கர்த்தருடைய ஆவினால நிரப்பப்பட்டு கிறிஸ்து வெளிப்படும் போது எல்லாரையும் மன்னிக்கிறது, எல்லாரையும் சகிக்கிறது, விட்டு கொடுக்கிறது, இறங்கி போறது, தாழ்ந்து போறது. ஆமா, கிறிஸ்து மன்னித்தது போல பிறரை மன்னிக்கும் போதுதான் இளைப்பாறுதலுக்குள்ள வரான். புரியுதுங்களா? இப்போ ஒருத்தவங்க அறிவில்லையான்னு கேட்டாலும் சாரி தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். ஏன் தெரியுமா? அவன் ஏசப்பா என்னை மன்னிச்சிருக்கார், நான் அவனை மன்னிச்சிருக்கேன் என்னமோ சொல்லிட்டு விட்டு அறிவு இல்லையா, அந்த நாய் எந்த நாய் என்னமோ திட்டிட்டு போட்டோம். அதையும் தாண்டி ரோசம் வருதுன்னா இன்னும் நம்ம இளைப்பாறுதல் வரலை. இன்னும் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மளை நிரப்புவார். ஆமா, ஆவியினால் உண்டாகிற சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவார். எத்தனை பேர் நம்புறீங்க? இது அவரை பற்றுகிற விசுவாசத்தினால தான் வரும். ஆமேன். அவரோடு கூட நடக்க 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 நீங்க அப்பந்தான் முழுமையான இளைப்பாறுதலுக்குள்ள பிரவேசிக்க முடியும். நீங்க நிறைய கிறிஸ்தவர்கள் ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க, நாங்க இளைப்பாறுதல் ஒன்றும் கிடையாது. ஆமா, லேசா. ஆமா, பாஸ்டர் கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்கான்னு கேட்டா முடிஞ்சு போச்சு. யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்ட, என்ன பார்த்து கேட்டியா? ஆமா, விசுவாசி உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? பார்த்துருக்கீங்களா? எத்தனை பாஸ்டர் கொதிச்சு எழுந்து பார்த்துருக்கீங்களா? ஆமா, இதுக்கு பேர் இளைப்பாறுதெல்லாம் கிடையவே கிடையாது. இளைப்பாறுதல்னா எது தெரியுமா? ஆமா, தனக்கு என்னதான் தன்னை குறித்து அவதூறு பேசினாலும், தனக்கு என்னதான் தீமை விளைவித்தாலும் கல்லை விட்டு எறிகிறாங்க சார். யார? ஏசப்பா இல்லை, ஸ்தேவான கல்லை விட்டு எறிகிறாங்க, ரத்தம் வருது, துடி துடிக்க அடிச்சு கொல்றாங்க. அப்ப சொன்னா இளைப்பாறுதல் இருந்துகிட்டு சமாதானத்தோட, ஆம் ஆண்டவரே இவர்களை மன்னியுங்கள், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். கையை தட்டி. இதுக்கு பேர் தான் இளைப்பாறுதல். அவர்கிட்ட வந்தா இளைப்பாறுதல் அழகா கிடைக்கும். எத்தனை புரியுது? ஆமா, பண பிரச்சனையா கர்த்தர் எனக்கு தருவார். ஆமேன். கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் என் தேவையை சந்திப்பார், என்னுடைய குறைகள் எல்லாம் நீக்குவார். கடன் கொடுத்தவங்க வந்து சத்தம் போடுறாங்களா? ஆமா, அதையும் சகிக்கிறதுக்கு பலன், அவங்களையும் மன்னிக்கிறதுக்கு பலன், அவங்களையும் நேசிக்கிறதுக்கு பலன். அதுக்கு பேர் தான் இளைப்பாறுதல். புரியுதுங்களா? யாரும் செய்ய மாட்டாங்க, எந்த கிறிஸ்தவனும் செய்ய மாட்டாங்க. வாடகை வந்து கேட்டு வீட்டு வாசல் முன்னாடி இருந்து ஹவுஸ் ஓனர் கத்திட்டு போயிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, இளைப்பாறுதல் காணாம போயிரும். சோத்திர ஆண்டவரே, ஜெபம் ஆண்டவரே, இன்றைக்கே எங்களை எடுத்துக்கொள்வீராக. எப்படி எங்களுக்கு இப்படி ஒரு தலைகுனிவு நடக்கலாம்? நாங்க கிருபையில இருக்கிறோம், எப்படி ஆண்டவரே? அது பேர் கிருபை கிடையாது. புரியுதுங்களா?
ஆமாம், நடந்திருக்க கூடாது தான், ஏதோ மிஸ்டேக்கில் நமக்கு ஃபெயிலியர் ஆகிட்டு, ஆனால் கூட பரவாயில்லப்பா, ஆமாம் என் மேலே தானே மிஸ்டேக்கு, நீங்கள் சரி பண்ணுவீங்க, அடுத்த மாதம் பெண்டிங் இல்லாமல் கொடுக்க கிருபை செய்வீங்க, நான் நம்புகிறேன். ஆமேன். உடனே இந்த வீட்டை உடனே எப்படி கோவத்தில் எரிச்சல்ல, ஆமாம் ஆண்டவர் எனக்கு சொந்த வீட்டை தருவீராக, இல்லைன்னா வேற ஒரு நல்ல வீட்டை தரு, அந்த இதெல்லாம் கிடையாது. ஆமாம், நம்மளுடைய குறைகளை உணர்ந்து அவங்கள மன்னிச்சு நேசிக்கிறதுக்கு பேர் தான் இளைப்பாறுதல். புரியுதுங்களா? அது கர்த்தருடைய ஆவினால தான் வரும். எத்தனை பேர் புரியுது? ஆமாம், ஏசப்பா சிலுவையில் அறையப்படுற வரைக்கும் அவங்களுக்கு நிலைவரமான ஆவி கொடுக்கப்படலை யாருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு எனக்கும் தான் அந்த இளைப்பாறுதலை பிரவேசிக்கிற ஸ்லாக்கியம் கிடைச்சிருக்கு. அதனால தான் ஏசப்பா தைரியமாக சொன்னார், கையை தட்டி. யார் சொன்னது இளைப்பாறுதல் தர்றேன்னு? யார் சொன்னது? இயேசு சொன்னா அதுதான் இளைப்பாறுதல். எத்தனை பேர் புரியுது? ஆமேன். பழைய ஏற்பாட்டில் நீங்க பார்க்குற எதுவுமே இளைப்பாறுதல் கிடையாது. இயேசுகிட்ட ஒருத்தன் வருவான் பாருங்க, அவன் தான் இளைப்பாறுதலை பிரவேசிக்க முடியும். நான் உங்களை பிளஸ் பண்றேன், நீங்க இளைப்பாறுதலை பிரவேசிப்பீங்க. தேவனுடைய வார்த்தை அவங்க சொன்னது போல, ஆந்தேக சொன்ன போல, தேவனுடைய வார்த்தை, இந்த வார்த்தை உங்களுக்குள்ள நிலைச்சிருக்கும் போது நீங்க இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கைக்குள்ள வாழ்வீங்க. கர்த்தர் இருக்கிறார் எனக்கு. ஆமேன். ஆமா, ஏசப்பா தவிர வேற யாருக்கிட்டையும் இளைப்பாறுதல் கிடையாது. பணம் கிடைக்கும், பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், நகை கிடைக்கும், சொத்து கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், இளைப்பாறுதல் கிடைக்காது, நிம்மதி இருக்காது சார் வாழ்க்கையில. ஆனா நீங்கள் தேடும் நிம்மதி இயேசு கிறிஸ்துவிடம் உண்டு. எத்தனை பேர் நம்புறீங்க?